பொது வேட்பாளர் சம்பந்தமான ஒரு விடயம் இன்றைய கதைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கிற நாங்கள் பொதுமக்களாக நாங்கள் கதைக்க வேண்டி இருக்கு. காரணம் என்னென்னா, பொதுமக்களால் நாங்கள் தெரிவு செய்த ஒரு அரசியல்வாதி எங்களுடைய பொதுமக்களுக்கே உரித்தில்லாத மாதிரி கதைச்ச அந்த விஷயம் சம்பந்தமாக தான் நான் இப்போ இதில் கதைக்க வந்திருக்கிறேன். கண்டிப்பாக எங்களோட மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாங்களாக இந்த அரசியல்வாதிகளை எங்களில் பிரச்சனைகளை கதைக்கிறதுக்காக நாங்கள் எங்களோட இந்த சிவில் சமூகம் நாங்கள் தெரிவு செய்து அனுப்பியவர்கள் இப்போ யாருக்காக கதைக்கிறார்கள்ன்றதை முதல் நாங்கள் உணர வேண்டிய விஷயம் இது. எங்களில் மக்கள் முதல் உணர வேண்டிய விஷயம் அதுதான். காரணம், எங்களுக்கே அந்த தகுதி இல்லைன்றதை அவர் அண்டைய கூட்டத்தில் கதைச்சிருக்கிறார். இப்படி பொதுமக்களுக்கு உரிமை இல்லை, அது எங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது, நாங்கள்லாம் கதைப்போம் என்றால் இவரை யார் தெரிஞ்சது, இவர் யார் இதுக்கு தெரிய தெரிஞ்சு விட்டது? மக்களாகிய நாங்கள். இந்த இந்த இது வந்து மக்கள் நாங்கள் தான் முதல் விழித்து எழும்பணும். காரணம் என்னென்றால், நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு குடைக்கு கீழே வராத அத்தனை பேரும் சாக்கடை புழுக்கள் என்றதை நாங்கள் முதல் யோசிக்க வேணும். எங்களோட மக்கள் உணர வேணும். இந்த ஒரு குடையன்கள் வராத இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற மைய புள்ளிக்குள்ள வராத எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரிதான், அது எங்களுடைய சாக்கடை புழுக்கள், தூக்கி தூரத்தில் வீச வேண்டியது. நாங்கள் ஏற்கனவே இந்த இதை நாங்கள் செய்திருக்க வேணும். நாங்கள் செய்யாம விட்டது ஆலதான் இதை இன்றைக்கு இந்த அளவு தூரம் கதைக்க வேண்டி வந்ததுக்கான காரணம். இன்னைக்கு நீங்கள் அண்மையில பார்த்திருக்கலாம், சுமந்திரன் கதைச்ச விஷயம் வந்து நாங்கள்தான் கதைப்போம், இவையை தோற்கடிக்கணும். தோற்கிறதுக்காக வெல்றதுக்காக ஓடுறவனுக்கு தான் பயம் பெறும் தோற்கிற எண்ணம். நாங்கள் வெல்லோணுமன்றதுக்காக வர இல்லை, நாங்கள் ஓடுவோம் என்றதை காட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். தமிழ் மக்கள் ஓடியே காட்டுவோம். ஒரு குடைக்கும் கீழே நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேணும். இந்த ஒன்று சேராத அத்தனை கட்சிகளை நாங்கள் பார்த்து வைக்க வேணும். அத்தனை பேரையும் நாங்கள் புடுங்கி எறிய வேணும். இந்த கரலாணிகள் இவ்வளவு காலம் இருந்து எங்களுக்கு செய்த வேலை என்னன்றதை பார்த்து ஒரு கரலாணி கூட விடக்கூடாது. தமிழ் மக்கள் அத்தனை பேரும் இந்த ஆணிகளை புடுங்கி எறிய வேணும். நாங்கள் வச்சிருக்க வச்சிருக்க எங்களுக்கு தான் இது விஷம். இந்த ஆணிகள் எங்களுக்கு தான் விஷம், ஆனா நன்மை செய்யாது. ஆனபடியால் அத்தனை தமிழ் மக்களும் நாங்கள் ஒரு குடைக்கும் கீழே நின்று எவருக்கும் அஞ்சாமல் நாங்கள் இந்த பயணத்தை முன்னெடுக்க வேணும்ன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். எவரும் எதுக்கும் பயப்படக்கூடாது. ஏனென்றா இவே கதைக்க தெரிஞ்சாக்கள் என்று சொல்லி இப்ப நின்று கொண்டு மேடைகளில் கதைக்கணும். இன்றைக்கு பாருங்க, நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்று சொன்ன உடனே தென்னிலங்கையிலிருந்து எத்தனை பேர் ஓடி வருகிறோம் என்று. என்ன காரணம்? இண்ட வரைக்கும் வராதாக்கள் இப்ப ஏன் ஓடி வருகிறோம்? பயம். இதுதான் உண்மை. அவைக்கு தெரிஞ்சு போச்சு, முழிச்சிட்டாங்க. இனி இவங்களை எத்தனை பேரை வச்சு இந்த கண்ணை மூட வைக்கணும் வேண்டாம். அது ஒரு தருமே நீ இந்த கண் மூடக்கூடாது, அயரக்கூடாது, அயராமல் உழைக்கணும். அத்தனை பேரும் வேகம் கொண்டு நடக்கணும். இந்த இது அத்தனை பேருக்கும் அடுத்த தேர்தலில் காட்டணும். நாங்கள் நாங்கள் பொதுமக்களாக இந்த அரசியல்வாதி அத்தனை பேருக்கும் நாங்கள் இந்த விஷயத்தை காட்டணும். ஏ நாங்கள் தான் உங்களை தெரிஞ்சு நாங்கள்ன்றது இந்த கதைச்ச அத்தனை பேருக்கும் இது பாடமாக வேணும். அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் இந்த அரசியல் கட்சிகள் கேட்டு அவர் இந்த இந்த விஷயத்தை சொல்லியும் சுமந்திரன் இந்த விஷயத்தை சொல்லியும் ஒரு தரம் கேட்க தகுதி இல்லாத மாதிரி இருந்த அத்தனை கட்சிகளுக்கும் இது நான் பதிவு செய்கிறேன், கண்டனமாகத்தான் பதிவு செய்கிறேன். அவருக்கு அந்த கதைக்கிறதுக்கு தகுதி இல்லை. வேணுமென்னா அவர் ஒரு ஒரு நாளைக்கு என்ன கூப்பிட்டு வச்சு கதை கேட்டுக்கும், நேருக்கு நேர் கதைச்சு பார்ப்போம். நீ என்ன இந்த மக்களுக்கு செய்தான்றதை நான் கதைக்கிறேன் நேரே. நான் படிக்காதவன் தான், நாலாம் வகுப்பு தான் படிச்ச நான். வேணுமென்னா அவர் படித்த சட்டவாளர் விரட்டுக்கும் என்னோட கதைக்கிறதுக்கு நான் பயப்பட மாட்டேன். நேருக்கு நேர் கதைச்சு பார்ப்போம். இந்த கடலோடி அமைப்பின் பேச்சாளராக நான் இந்த கடத்தொழில் சம்பந்தமாக பேச வேண்டியிருக்கிற காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு தடைக்காலம் வரைக்கும் ஒன்றரை மாதம் ஒரு தரம் இது சம்பந்தமாக கதைக்க இல்லை. எப்பயோ கதைச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் இன்றை வரைக்கும் கதைக்க இல்லை. ஏன்? இது தங்களுக்கு ஒரு என்ன என்று சொல்றது, இந்த பேசு பொருளாக இருக்கணுமன்றதுக்காக இந்த மக்களுன்ற பிரச்சனை தீர்க்கணுமென்று அரசியல்வாதி ஒரு தருமே இல்லை, அரசியல்வாதியும் இல்லை, அரச அதிகாரிகளும் இல்லை. காரணம், அவையல் தங்கட வேலையை மட்டும் பார்க்கணும். இந்த மீனவர் வந்து குத்துப்படுறது அடிபடுறது அவைய ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்காக இதை காலகாலமாக வச்சிருக்கணும். ரெண்டு நாட்டுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு சொன்னால் பேருந்து என்னப்பா அதில் பேருந்து பேசுறதுக்கு இருக்குது, ரெண்டு நாடும் இதன் இருக்கலாம். ஆனால் இந்த கடற்படை கண்டிப்பாக செய்ய வேணும். ஒரு தடவை கூட இந்த எல்லை தாண்ட விடக்கூடாது. அப்படி என்றால் தான் எங்கட கடற்படை, இது எங்கட நாட்டுக்கு சொந்தமான கடற்படை. இல்லையண்டா அந்நிய தேசத்துக்கான கடற்படை என்றதை தான் நாங்கள் சொல்லணும். அவைக்கு நாங்கள் காசு கொடுத்து சம்பளத்துக்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கட நாட்டை எங்கட வளத்தை காப்பாற்றுறதுக்கு தான் எங்கட கடற்படை, எங்கட கடலை காக்க வேணும். அதை நாங்கள் கடற்படை அதிகாரிகளுக்கு நாங்கள் இதை ஒரு முன் வச்சு சொல்லுகிறோம். எங்கட கடலை நீங்கள் தான் காப்பாற்ற வேணும், நீங்கள் காப்பாற்றியாக வேணும். மற்றது இந்த தடைக்காலம் முடியும் வரைக்கும் பாருங்க, இவ்வளோ காலம் ஒரு தரம் பேசாமல் இருந்து விட்டு இப்போ ரோலர் விரத வலிக்கிட்டா பிறகு அது ரோலர் விரதன்ற கதை. ஏன் இந்த கா இந்த பிரச்சனை தீர்க்கப்படாத பிரச்சனையா? என்ன காரணம்? இன்றைக்கு பாருங்க, எங்கட தோ எங்கட கரையோரம் நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் தொழில் இல்லை, மீன் இல்லை. என்ன பிரச்சனை? வறுமை கோட்டுக்கு கீழே வந்துடுது. யார் இந்த மீனவரை பார்க்கறது இருக்கணும்? யார் ஒரு இந்த மீனவற்ற பிரச்சனை என்ன, இது ஏன் இந்த மீன் படை இல்லை, என்ன காரணம்ன்றதை கேட்க இருக்கணும். ஒரு தரம் கேட்டது கிடையாது. ஏனென்றால் எங்கட சமூகம் இதைத்தான் நடுக நடுக செய்து கொண்டிருக்குது. ஆனபடியால் இதுக்கான ஒரு பிரச்சனை உடனடியாக தீர்க்கப்பட வேணும். இது இழுத்து செல்ற விஷயம் இல்லை. இது இது தடைக்காலம் முடியும் வரைக்கும் நீங்க பேசாம இருந்துட்டு தடைக்காலம் முடிந்த பிறகு இனி கதைக்க போனால் இது கதைச்சு கொண்டிருக்க அவங்கள வேலை முடிஞ்சிடும். பேருந்து மாறி வந்தால் சரி, அதுன்ற கதையே முடிஞ்சிடும். பேருந்து வார வருஷத்துக்கு துவங்கும். இது இப்படியே தான் காலகாலமாக நடக்குது. இன்றைக்கு பதினஞ்சு வருஷமாக இந்த பிரச்சனை தீராமல் கிடக்குது. ஆனபடியால் இதுக்கு தீர்வு காண்றதுக்கு எந்த ஆளுமை உள்ள கட்சியாக இருந்தாலும் உடனே தீர்வு காண வேணும். நீங்கள் உடனே அதுக்கான சொல்யூஷனை தேட வேணும். தேடிக்கொண்டு வாருங்க எங்கட வடபகுதிக்கு கதைக்கிறதுக்கு. தேடாம வந்து நாங்கள் இந்தியாவை பற்றி கதைக்கிறோம், இலங்கையை பற்றி கதைக்கிறோம், மீனவரை பற்றி கதைக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வராதீங்க. நீங்கள் எல்லாம் பாரது உங்களுடைய அரசியல் நாடகம். இன்றைக்கு அரசியலை பற்றி கதைக்கிறீங்க, வந்து கிளிநொச்சியில் வந்து மூன்று நேரம் சாப்பாடு தரணும்னு கதைக்கிறீங்க. இங்கே ஒரு தினம் சாப்பாடு இல்லாமல் செத்தது கிடையாது. நீங்கள் யுத்தத்தில் குண்டு போட்டு செத்தவன் தான் கூட. நீங்கள் செல்லடிச்சு குண்டு போட்டு தான் சாக்கொண்டதே தவிர நாங்கள் ஒரு தருமே சாப்பாடு இல்லாமல் சாக இல்லை. நீங்கள் வந்து மூன்று கிளிநொச்சியில் நான் நின்றிருந்தால் கண்டிப்பாக அறுபது நான் கேள்வி கேட்டிருப்பேன். ஏனென்றால் நீங்கள் மூன்று நேரம் சாப்பாடு தரதுக்கு நாங்கள் இங்கே பட்டினி கிடக்க இல்லைன்றது அதில் ஒரு தரம் கேட்கல. நான் நினைக்கிறேன் அதில் அதை சூடு சுரணை இருக்கோ தெரியாது, அதில் இருந்து கேட்டாக்களுக்கு. ஆனால் எனக்கு இருக்குது, நான் கேட்பேன். நீங்கள் எனக்கு இதை பற்றின ஒரு விதமான பயம் இல்லை. நீங்கள் வேணுமெண்டா உங்களுடைய அதிகாரத்தை வச்சு சாக்கோலி சாக்கொண்டுட்டு போகலாம், அதுக்கு அஞ்ச மாட்டேன் நான். ஆனால் புளியே புளியண்டு ஒத்துக்கொள்ளுங்கோ. நீங்கள் வந்து சோறு தாரதுக்கு நீங்களா எங்களுக்கு ஆ நீங்க சோறு தாரதுக்கு நீங்களா? நான் உழைச்சி தின்னப்பா பேந்ததுக்கு நீ சோறு தரணும். மூன்று நேரம் சோறு தின்ன. அப்ப பட்டினியா வடபகுதியை பொறுத்தவரையில நீங்க பாருங்க, யுத்தத்துல இவ்வளவு காலம் இருந்து பட்டினியில செத்தவன் ஒரு தினம் சொல்லுங்க பாப்போம். ஒரு தினம் சொல்ல முடியுமா? உங்களால சொல்ல முடியாது. அப்ப பட்டினியில நாங்க சாகலைன்னு தெரிஞ்சு கொண்டு எங்களுக்கு உள்ள பசி என்ன, எங்கட காணி, எங்கட பிரதேசம், எங்கட வளங்கள். இன்றைக்கு பாருங்க எங்கட வளம் இன்றைக்கு இந்த இவ்வளவு பேரும் இருக்கிறீர்கள், இந்த ஆனகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு எங்கள வளம் இரை போகாமல் கடல்ல இரை இல்லாமல் இந்த கடல் வளம் முற்று முழுதா தொழில் இல்லாமல் நின்றுடுது. அது மன்னார் கடலாயும் இருக்கலாம், எங்கட வடபகுதி கடலாகவும் இருக்கலாம். இன்றைக்கு இதே இல்லை கடல்ல. ஆனபடியா இதே என்னத்துக்காக ஒரு அட்டை தின்னாத பிரதேசத்தில் என்னத்துக்கு அட்டை பண்ண? எங்கட நாடு அட்டை சாப்பிடுமா? கேள்வி அதுதான். ஒரு அட்டை தின்னாத ஒரு நெல் இன்றைக்கு ஒரு நெல்லை அவ்வளவு தூரத்துக்கு விதைச்சிருந்தா பசி வந்தா நாங்கள் கஞ்சி நிலம் எல்லாரும் மாறிச்சாரி வேண்டி குடிச்சிருக்கலாம். ஒரு அட்டை தின்னாத நாட்டில் என்னத்துக்காக அட்டை? சீனாக்காரனுக்கு நாங்கள் இங்கே இருந்து கடல் உணவு அனுப்புகிறோம். இந்த கிளாலி கடல்ல ஃபுல்லா என்ன தேங்காய் சோறு அறுவடை செய்கிறான். எவ்வளவு யோசிச்சு பாருங்க, எங்கட வளம் எங்க போகுது? அவன் தனக்கு தேவையானதை இங்கே இருந்து ஏற்றுமதி செய்கிறான் எங்கட காசுல. இது அவன் வேண்ட வேண்டியது டொலர்ஸ் இல்லையப்பா. எங்கட நாடு எப்படி இருக்கணும்? நீங்கள் ஒருதருமே இந்த அரசியல்வாதிகள் செய்து போட்டு வாங்கோ, முடிஞ்சால் ஆனாகரவை திறந்து போட்டு வாங்கோ, பாலத்தை போட்டுட்டு வாங்க. ஒரு பத்தடி பாலம் எனக்கு வேண்டாம், தண்ணியை சேக்குலேஷனா இந்த வடபகுதியை சுற்றி ஓடுற தண்ணியை தடுக்காமல் அதை விட்டுட்டு இவ்வளவு இடத்துல எல்லாம் பாலம் போட்டு நீங்கள் ஏன் இந்த ஆனாகரவில் பாலத்தை தடுத்த நீங்கள்? பதினோரு மைல் மட்டும் தள்ள வேண்டிய இதே அப்பா, இங்கேயும் தள்ளும் அங்கேயும் தள்ளும். கட்டா பாரு முத்தும் ஏற்றுமதி மீன்கள் இன்றைக்கு ஏற்றுமதி இல்லையே, உங்களால ஏற்ற முடியலையே. பொருளாதாரம் அதுதானே மண்டி போய் கிடக்குது. நாப் இருபது வீதம் மயிலட்டி ஆபரில் ஏற்றின எண்பதாம் ஆண்டுக்கு மேல உள்ள விஷயம் இன்றைக்கு ரெண்டு வீதம் நாலு வீதம் என்று கதைக்கிறீங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஆ இந்த அரசியலில் இருக்கிற உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
ஆ, இருபது வீதம் ஏற்றப்பட்ட மீன் இன்றைக்கு நாலு வீதம் தான் ஏற்றப்படுதுன்னா இது எங்க உள்ள தப்பு? யோசிச்சு பாருங்க. கடலை பற்றி தெரியாட்டால் நீங்க விட்டுட்டு போகணும். கடத்தொழிலை பற்றி தெரியாட்டா அந்த கடத்தொழில் சம்பந்தமா இருக்கக்கூடாது. நீங்கள் கடத்தொழிலும் தெரியாது, அதை பற்றின வளமும் தெரியல, இருந்து கொண்டு மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? மக்களுக்கு செய்ய வேண்டியது இப்ப உடனடியாக நீங்கள் முடிஞ்சால் இந்த தேர்தலுக்கு முன்ன எவராவது நீங்கள் இந்த ஆறாயிரம் பாலம் போடுங்க, அதுக்கு பிறகு நான் உங்களுக்காக கதைக்க வரேன். எங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கினர், வாழ்வாதாரம் மக்களை வாழ வச்சுட்டு கதைக்க பழக்கணும். நீங்க வாழ வைக்கல, ஏமாத்தி ஏமாத்தி எழுபத்தஞ்சு வருஷமாக ஏமாத்தி பிழைச்ச வாழ்க்கை இன்றைக்கும் வாரிகள் அதைத்தான் சொல்லிக்கொண்டு ஒரு தாலும் செய்து போட்டு வந்து சொல்ல தெரியல. இ- இங்க நீங்கள் வந்து இப்போ யார் சைத்து வந்து சொல்ற பதிமூன்று தாரன் அதை தாரன்னா அங்கே போர்க்கொடி தூக்குறாங்க, அவற்றை வாசல்ல போய் நின்று கொண்டு. அப்ப இதெல்லாம் பொய் தானே. எழுதுங்கோ, ஒரு நல்ல மத்தியத்தை வச்சு எழுதுங்க, நான் இது செய்வேன் என்று எழுதி கொடுங்கோ. ஒரு நா- ஒரு வேற வேற இடத்துல உள்ள ஆக்களை கூட்டி கொண்டு வந்து மத்திச்சம் வச்சு எழுதுங்கோ, எழுதுங்கோ. நீங்கள் எழுத முடிஞ்சாலும் உங்களால் தைரியம் இருந்தால் சொல்லுங்கோ, அதில் எழுதி கொடுங்கோ, நாங்கள் இதை செய்வோம் என்று சொல்லி அப்ப நாங்கள் யோசிப்போம். அதை விட்டுட்டு நீங்கள் இப்ப பொது வேட்பாளர் என்ற உடனே ஓடி வாரிய பயத்தில் என்னத்துக்காக பயப்படுறீங்க, என்னத்துக்காக பயப்படுற? ஆனா முடிஞ்சால் உங்களோட உங்களோட பிரதேசத்தில் இந்த சிங்கள இளைஞர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் உங்களோட பக்கத்தில் கிடக்கிற இந்த கரலாணிகளை புடுங்கணும். முதல் இந்த இளம் சமுதாயம் அடுத்த சந்ததி எல்லாம் சேர்ந்து நாங்கள் வாழணும், நல்லா இருக்கணும்டா முதல் செய்ய வேண்டிய இந்த படித்த இளைஞர்கள், நீங்கள் இந்த அரகலையை துவங்கி இந்த அரசியல்வாதிகளை எல்லாத்தையும் அல்லோல கல்லோலமாக்கிற மாதிரி இந்த பல